ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ வீடியோவுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில். இப்போ பார்த்திங்கன்னா வாசல்லாம் கழுவியாச்சு. அங்கேருந்து இது வரைக்கும் போர் தண்ணியில் கழுவியிருக்கேன். அது கொஞ்சம் நேரம் காயட்டும், அதுக்குள்ளே அடுத்த வேலை பார்த்துட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்த வேலை என்னென்னா வீட்டை கூட்டி விடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீடை கூட்டிகிட்டு அடுத்து சமைக்கலாம். இதெல்லாம் நேற்று கொஞ்சம் நேரம் போட்டிருப்பேன். இது சும்மா நான் வந்து எடுத்தேன், என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அங்கிட்டு சாப்பாடு வச்சுருக்கேன் அடுப்பில். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதிக்குது. அரிசியை போட்டுடலாம். இப்போது ஏற்கனவே அலசிட்டு தண்ணியோடு ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் சேர்த்து அரிசியையும் போடுறேன். வாங்க அடுத்து வந்து இன்றைக்கி புளி சாப்பாடு தான் பண்ண போகிறேன். அதுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வரமிளகா, கருவேப்பில்லை, இது வந்து நிலக்கடலை, இது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க புளி சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கத்து சாப்பாடு வேகுது. இது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது கூடவே கடலைப்பருப்பையும் போட்டு வதக்கிக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் நம்ம கடலை எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகாலாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ அதில் வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு, அப்புறமா உப்பு.
நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு தடவை வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் எடுக்கலை. உப்பு ஒரு தடவை பார்த்துக்கோங்க உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டு இங்கிட்டு சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. புளி சாப்பாடு வந்து நான் கிண்டி முடிச்சிட்டேன். இதுதான் சாப்பாடு இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால இப்படி கோலம் போட்டிருக்கேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்டில் சொல்லுங்கள் கோலம். இது வந்து இன்னொரு சைடு, நான் வாச கழுவும் போது காமிச்சிருப்பேன் நெட்டாக. இது வந்து இன்னொரு சைடு. இப்போ வாங்க நம்ம வந்து வீடு முதவே கூட்டிட்டேன். இப்போ வந்து தொடச்சிக்கலாம் வீட்டை. வீட்டை தொடச்சிட்டு சாமி கும்பிடணும். நேற்று தான் கழுவி எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அதனால் இன்றைக்கி சும்மா சாமி கும்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு விளக்குல எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ பற்ற வச்சு சாமி கும்பிட்லாம். நேற்றே சொல்லியிருப்பேன் எங்கள் வீட்டில் நாங்கள் டெய்லியுமே சாமி கும்பிடுவோன்னு சொல்லி. வீட்டில் யாரும் இல்லாதனால நான் கும்பிட்றேன், இல்லைன்னா நான் மச்சான் எல்லோரும் கும்பிடுவோம். பார்த்திங்கன்னா ஊதுபத்தி ஊதுபத்தி பற்ற வச்சு சாமி கும்பிட்லாம். நேற்றுமே நான் உங்களுக்கு துளசி செடியை காமிக்கல. இன்னொரு தடவை நான் சாமி கும்பிடும்போது துளசி செடியையும் நான் சேர்த்து காமிக்கிறேன். மச்சான் சாமி கும்பிடுவாங்க, அப்போ இன்னொரு நாள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா மணி அடித்து சாமி கும்பிட்டுக்கலாம். இதே மாதிரி டெய்லியுமே டே விலாக்கு போடலாமா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது பண்ணால் எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. இப்போ வாங்க நம்ம சூடம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்ருக்கேன். ஏதாவது குறைகள் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இனிமேல் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அவ்வளோதான். வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு எல்லாமே செஞ்சாச்சு. மத்தியானத்துக்குமே புளி சாப்பாடு இருக்குது, அதுவே எனக்கு போதும். அவ்வளோதான், திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் சாமி. சிவனுக்கு நான் நேற்று இப்படி தான் பொட்டு வச்சுருந்தேன். நேற்று ஒழுங்காக தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.